தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கு ஒரு நடிகருடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிறவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். ஒரு 5 கட்சி மாறி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி சாராய ஊழலில் உள்ளே போனவர், 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தவர், இப்போ ஒரு அமைச்சர். அடுத்த ஒரு 5-10 வருஷத்துக்கு ஜெயிலுக்கு போக போகிறவர் இப்போ ஒரு அமைச்சர். இன்றைக்கு அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் ஒரு ரவுடி. ரவுடி சரித்திர பதிவேட்டில் பெயர் இருந்த சேகர் பாபு இன்றைக்கு ஒரு அமைச்சர். இன்றைக்கு சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டிட்டு இருக்கக்கூடிய ரகுபதி சிறை மற்றும் நீதித்துறை அமைச்சர். வெக்க கேடுங்க. இப்படி இருந்தால் நாடு எங்கே விளங்க போகுது? இந்த கூட்டுக்கடமாளிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு தமிழ் மக்கள், தமிழ் மக்களுடைய பிள்ளைகள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத இந்த கூட்டு களவாணிகள் முடிவு பண்ண போகிறாங்க. இவங்க முடிவு பண்ணுறது விளங்குமா? ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தால் பிள்ளை ரவுடியாக தானே வருவான். ஒரு நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தால் தான் பிள்ளை நல்ல பிள்ளையாக வளருவான். ஒரு ரவுடியும் கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களும் பேசி தமிழ்நாட்டுடைய கல்விக் கொள்கையை நிர்ணயிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்லலை, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஆவேசமாக பேசியிருக்காரு.
கூடிய குழந்தைகளுக்கு தரமில்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். இங்க பாருங்க, திருச்சியில
இந்த ஒரு ஆவேச பேச்சுக்கு பின்னாடி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்ம மாப்பிள்ளை, நம்ம மாமா, அறநிலைத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிற பின்னணியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை அப்படியே கொண்டு போய் செய்தியாளர்கள் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை சந்தித்து இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பும் பொழுது அவர் சொன்ன பதில்,
அதேபோல் படிக்காதவர்கள் எப்படி பள்ளியை பற்றி பேசலாம் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அவர் காமராஜரை களங்கப்படுத்துவது போலதான் இந்த கூற்று இருக்கின்றது.
இன்றைக்கு படிக்காத தற்குறிகள் எதையும் பேச வேண்டாம் என்று அண்ணாமலை சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் காமராஜரை அவமதிப்பதாக தானே அர்த்தம் அப்படின்ட்டு அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றாரு. இன்றைக்கு உங்களுக்கு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களுடைய பெயரை கூட சொல்ல தகுதி கிடையாது அப்படிங்கிறத அண்ணாமலைலாம் சொல்ல நானே சொல்கிறேன். இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன நோக்கத்தில் படிக்காத தற்குறிகள் எப்படி கல்விக் கொள்கையை நிர்ணயிக்கலாம் அப்படின்ட்டு பேசியிருந்தார் அப்படின்னா, இன்றைக்கு கொள்ளையடிக்கிறதுலையும் சரி, ஊழல் பண்ணுறதுலையும் சரி கைத்தேர்ந்தவராக இருக்கக்கூடியவர்கள் எப்படி புதிய கல்விக் கொள்கையை நிர்ணயிக்கலாம் அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இதுக்கு நம்ம ஐயா சேகர்பாபு அவர்கள் முதல்ல காமராஜர் பெயரை யூஸ் பண்ணுறதே தப்பு, இவர் இப்படிலாம் யூஸ் பண்ணுவாருன்னு தெரிஞ்சுதான் அங்கே நம்ம அண்ணன் அண்ணாமலை
கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்விக் கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா சொன்னா ஏத்துக்கலாம்.
தன்மை இருக்கிறது. அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார்.
ஒரு பேச்சை அப்படியே விட்டுட்டு போனார். இன்றைக்கு படிக்காத மேதைகளாக இருந்த காமராஜர் ஐயா அவர்களோ எம்ஜிஆர் ஐயா அவர்களோ சொல்லியிருந்தால் நாம் கேட்டிருக்கலாம். இப்படி ஊழல் செய்து கொண்டு கொள்ளையடித்து கொண்டு தமிழ்நாட்டை நாசமாக்கி கொண்டு இருப்பவர்கள் சொல்வதை எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிற கொஸ்டினை தான் அவர் அங்கே வச்சிருந்தார். அப்படி அந்த கொஸ்டினையே அவர் வைக்கலனாலும் ஐயா காமராஜர் அவர்களை பேசுவதற்கு உங்களுக்கு சத்தியமாக தகுதி கிடையாது. ஐயா காமராஜர் ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல்களை ஐயா சேகர் பாபு அவர்கள் பட்டியலிட்டால் நல்லாயிருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர் எத்தனை கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காரு, அவருடைய சொத்து மதிப்பு என்ன, ஐயா காமராஜர் அவர்கள் அவருடைய பாதுகாப்புக்காக பல கோடி ரூபாய் செலவில் எத்தனை கருப்பு கலர் இன்னோவா கார்களை வாங்கி வச்சிருந்தாரு, அன்றைக்கு ஐயா காமராஜர் அவர்கள் எத்தனை தனியார் பள்ளிகளை நடத்தினார், எத்தனை கள்ளச்சாராயம் காய்ச்சினாரு, எத்தனை ஊழல் பண்ணார், எத்தனை கோடி ரூபாயை சுருட்டிட்டு போனார் போகும்போது, ஒன்றை கூட சொல்லவே முடியாது. ஐயா காமராஜர் அவர்கள் இறக்கும் பொழுது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு வேஷ்டி ஷர்ட் மட்டும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சேகர் பாபு அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. என்னடா இப்போ நீ வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ண வாரியான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அண்ணாமலை எல்லாமே கரெக்டாக பேசியிருக்கலாம், செஞ்சிருக்கலாம், வச்சிருக்கலாம். ஆனால் கர்நாடகா சட்டமன்றத்தில் ஒரு 3 அமைச்சர்கள் ஆபாச படம் பார்த்து மாட்டியதை அண்ணாமலையால் இல்லை என்று சொல்லவே முடியாது. இன்றைக்கு மணிப்பூர் பத்தி எரிந்து கொண்டு இருப்பதை அண்ணாமலையால் இல்லை என்று சொல்லவே முடியாது. எதுக்கு நான் இதெல்லாம் சொல்லாமல் பேசுகிறேன்னா, ஏன்னா அவர் தமிழ்நாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காரு, நம்ம தமிழ்நாட்டை பற்றி மட்டும்தான் பேசணும். அவர் தமிழ்நாட்டை என்னுடைய கையில் கொடுங்கன்ட்டு வருவார் தெரியுமா, அப்போம்போது நம்ம இதை பற்றிலாம் பேசணும். தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும்னு சொல்லுவார் தெரியுமா, அப்போ நம்ம இதை பற்றிலாம் பேசணும். யாருக்குனே உங்கள் கையில் இந்த மாநிலங்களெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறோமே, என்னத்தை கிழிச்சு வச்சுருக்கிறீங்க? சட்டமன்றத்தில் போய் இப்படி ஒரு தவறான படம் பார்ப்பதற்கு தானா உங்களை அமைச்சராக ஆக்கி வைத்திருக்கிறோம். அப்படி தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் அந்த ஒரு ஆபாச படம் ஓடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது தானே அப்படின்ற கேள்விகளை நாம் எழுப்பலாம். இப்போதைக்கு அது தேவையில்லை. மறுபடியும் ஐயா சேகர் பாபு ஐயா விஷயத்துக்கு வருவோம். அவர் இதைத்தான் சொல்லியிருக்கார். இன்றைக்கு பாஜக மாநிலங்களில் உள்ள எல்லாரும் படித்தவர்களாக இருக்கின்றார்களா என்று கேட்டால் படித்தவர்களாக கிடையாது.
ஒருவேளை குற்றப்பின்னணியில் இருப்பவர்கள் அமைச்சர்கள் என்று சொல்லுவது பாஜக மாநிலம் ஆளுகின்ற அந்த மாநிலத்தை சார்ந்த அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினரையும் மனதிலே வைத்து சொல்லியிருப்பார் என்று நினைக்கின்றேன்.
அப்படி என்று மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ஐயா மாப்பிள்ளை மாமா சேகர் பாபு அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வீடியோவிலே இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையில எதுக்கு காமராஜர் ஐயா அவர்களை இழுத்தீர்கள் அப்படின்றதான் கேட்க தோன்றுகிறது. இன்றொரு விஷயமும் கேட்கப்பட வேண்டும், பார்க்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளும் பொழுது, இன்றைக்கு அரசு பள்ளி மாணவர்களை அண்ணன் அண்ணாமலை அவர்கள் கேவலமாக பேசியிருக்கின்றார், இழிவாக பேசியிருக்கின்றார். அதை மட்டும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
கூடிய குழந்தைகளுக்கு தரமில்லாத ஒரு கல்வியை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு போஸ்டர் ஒட்டுவதற்காக அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்.
மொத்த கூட்டத்திலையும் அந்த கூட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
தேசிய கல்விக் கொள்கை விளக்க விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மாநாடு. அந்த மாநாட்டில் அரசு பள்ளி மாணவர்களை திமுகவினர் போஸ்டர் ஒட்டுவதற்காக தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை மிகப்பெரிய தவறான வார்த்தை என்று நான் கூறுகிறேன். மட்டும் அண்ணாமலை தவிர்த்திருந்தார் என்றால் இந்த ஒரு உரை நல்ல உரையாக முடிந்திருக்கும். ஓகே, தமிழ்நாடு அரசு பள்ளியில் படித்து பல பேர் டீச்சர்ஸாக இருக்கிறாங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கின்றனர். இன்றைக்கு பல மாவட்டங்களில் பல மாநிலங்களில் ஐஏஎஸ் ஆக பணி புரிந்து கொண்டிருக்கும் நபர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளியில் படித்தவர்கள், தமிழ் இங்கிலீஷ் படித்தவர்கள். இன்றைக்கு என்னுடைய ப்ரொஃபஸர்ஸே எடுத்துக்கொள்ளும் பொழுது, நான் ஒரு காலேஜில் படிக்கிறேன், அந்த ப்ரொஃபஸர்ஸ் எடுத்துக்கொள்ளும் பொழுது எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, நான் தமிழ் வழியில் தான் படித்தேன், தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன், அரசு பள்ளிகளில் தான் படித்தேன், அரசு கல்லூரிகளில் தான் படித்தேன், நான்லாம் நல்லா வரலையா, அந்த மாதிரி உங்களாலையும் நல்லா வர முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர, தமிழ் வழியில் படித்தா ரொம்ப மோசம், தமிழ் வழியில் படித்தா எதுவும் செய்ய முடியாது, தமிழ் மொழியில் படித்தா வெளியில் போய் இது பண்ண முடியாது, இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப தப்பு. அதே மாதிரி இந்த போஸ்டர் ஓட்டுறதுக்கு தான் லாய்க்கு அப்படிங்கிற சொல்கிற வார்த்தைகள்லாம் ரொம்ப தப்பு. அதே மாதிரி கையெழுத்து இயக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் மாணவர்களுடைய பெற்றோர்களிடம் போய் கையெழுத்து வாங்க வேண்டும். மாணவர்களை மிரட்டி பிஸ்கட்டு கொடுத்து முட்டாய் கொடுத்து கையெழுத்து வாங்க வைப்பது என்பது ஒரு கேவலமான செயல் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். இன்றைக்கு 73 லட்சத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துகள் இன்னும் தேவைப்படுகிறது என்று அண்ணாமலை பேசியிருந்தார். 73 லட்சம் கையெழுத்துக்களையும் நீங்கள் நேர்மையான வழியில் பெற வேண்டும். அப்படி நேர்மையான வழியில் பெற்று இந்த ஒரு கையெழுத்து இயக்கம் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி தான். பிஸ்கட் கொடுத்து ஏமாத்துறது, முட்டாய் கொடுத்து ஏமாத்துறது, பள்ளியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை கையை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வந்து பாப்பா தமிழ் வழிக்கு எதிராக பேசு, ஹிந்திக்கு ஆதரவாக பேசு அப்படின்ட்டு நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு ஆதரவாக பேச வைக்கிறதுங்கிறது ஒரு தவறான விஷயம் என்பது நான் இங்கே பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக நான் பார்த்தேன். இன்றைக்கான இந்த வீடியோ போடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது, அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டு அரசு கல்லூரி அரசு பள்ளி மாணவர்களை திமுகவிற்கு போஸ்டர் ஓட்டுவதற்கு லாய்க்கு என்று சொன்னது. இன்னொன்று, பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் பெயரை அண்ணன் சேகர்பாபு அவர்கள் யூஸ் பண்ணியது. இதை பற்றி எல்லாம் மக்களே முடிவெடுத்துக்கிட்டோம். கள்ளச்சாராய அமைச்சரா, சொத்து குவிப்பு வழக்கில் உள்ளே போயிட்டு வந்தவரா, ஊழல் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு வந்தவரா அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் முடிவு பண்ணி 2026 ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம நம்புவோம். இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.